அனைத்து நண்பர்களுக்கும் எங்களின் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தாங்க. அதாவது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருவது முருகனின் விசேஷங்கள் தான். முருகனுக்கான விசேஷம் மட்டும் கிடையாதுங்க. இந்த பங்குனி மாதத்தில் எல்லா தெய்வீக திருமணங்கள், தெய்வ தெய்வ நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது இந்த பங்குனி மாதத்தில் தான். அப்படி இந்த பங்குனி மாதம் முழுக்க நமக்கு பலவிதமான நன்மைகள் நடப்பதற்கு இந்த அற்புதமான முருகனுடைய இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் டெய்லியும் ஒரு தடவை சொன்னால் கூட போதும். நமக்கு காலையிலோ மாலையிலோ இல்லை எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ இந்த நாலு வரி மந்திரத்தை முருகனை நம்பி இந்த பங்குனி மாதத்துல நீங்க சொல்ல ஆரம்பிச்சு பாருங்க. நீங்க வேண்டினாலும் சரி, வேண்டாம போனாலும் சரி, எப்ப நமக்கு கஷ்டம்னு உங்களுக்கு எப்ப கஷ்டம்னு வாழ்க்கையில துவண்டு போய் நாம நிக்கிறோமோ அந்த நேரத்துல முருகனுடைய பாதமே நமக்கு முன்னாடி வந்து நிற்கும் அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்ததை பற்றி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அது கூடவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பங்குனி மாதத்திற்கு மீன மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெயரும் உண்டு. ஏனென்றால் சூரியன் மீன ராசியில் தன் பயணத்தை செய்யறனால மீனம் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்துல எல்லா நல்ல தெய்வீக திருமணங்கள், நல்ல மங்கள காரியங்கள் இது எல்லாமே பங்குனி மாதத்திலே தான் நமக்கு நடந்திருக்குன்னு அப்படின்னு ஆன்மீக ஞானிகள் சொல்லி இருக்காங்க. இந்த மாதத்துல நீங்க சின்னதான ஒரு அன்னதானம் ஆகட்டும், வஸ்தன தானம் ஆகட்டும், இல்லை எது செஞ்சாலுமே நமக்கு சின்ன சின்ன தானம் ஏதாவது நம்மனால முடிஞ்ச பணம் பொருள் தானம் கிடையாது. நம்மனால முடிஞ்சது உடல் உழைப்புன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் ரோடு கிராஸ் பண்ண நிற்கிறாங்க, அந்த நேரத்துல அவங்களுடைய கையை பிடிச்சு நாம ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணினால் கூட போதும், அதுவும் நமக்கு ஒரு வகையான உதவி தான். அப்படி எந்தவித உதவிகள், எந்தவித தியானங்கள் எது செஞ்சாலுமே நம்மை ஆயிரம் பசுக்களை வந்து தியானம் செய்வதற்கு ஈடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விசேஷமான மாதம் தான் பங்குனி மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்திற்கு அவ்வளவு விசேஷம். ஏனென்றால் முருகப்பெருமானை மனசுருகி இந்த மாசத்துல வேண்ட ஆரம்பிச்சிட்டாலே போதும், நமக்கு திருமணமே நடக்கல, நிறைய காலம் தாமதம் ஆகுது அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நிச்சயமாக திருமண வாழ்க்கை நடக்கும் அப்படிங்கிறதா ஐதீகமா இருக்கு. இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கநாதர் இந்த மாதிரியான தெய்வீக திருமணங்கள் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட விசேஷமான மாதம் தான் இந்த ஒரு பங்குனி மாதம். இந்த நாட்களில், அதாவது இந்த பங்குனி மாதத்துல முருகனுக்கான ஒரு வழிபாடுகள், முருகனுக்கான மந்திரங்கள் நாம ஏதாச்சும் சின்னதா பண்ணினாலும் கூட நமக்கு அவ்வளவு ஒரு புண்ணியங்கள் விசேஷங்கள் வரும். முருகனுடைய அருள் என்னைக்குமே நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம் வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தில் இருக்கும், நமக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னு மனசு ரொம்ப துவண்டு போய் இருக்கும். பார்த்தீங்கன்னா பிரச்சனையா இருக்கும், நமக்கு பிரச்சனைகள் சொல்வதற்கு கூட ஆள் இல்லை, கை தூக்கி விட ஆள் இல்லை. அப்படிங்கிற நேரத்துல எல்லாம் நம்ம இந்த ஒரு மந்திரத்தை படித்து வந்தால் முருகன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுங்க, அந்த முருகனுடைய கால்கள் இல்லை பாதங்கள் இல்லை நமக்கு வந் முன்னாடி வந்து நம்மை தூக்கி விட நிற்குமாம். ஏனென்றால் இது அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த பாடல் அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். இந்த பாடலை நாம் பக்தியோடு முருகனை மட்டும் ஆத்மாத்மா உருகி இந்த பங்குனி மாதத்துல நீங்கள் சொல்லி வர சொல்லி வர கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், பக்தர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வர்றப்ப ஐந்து முகம் கொண்ட சிவபெருமான் வருவதற்கு முன்னாடியே முருகன் வந்து விடுவார். தன்னை ஒரே ஒரு நொடி மட்டும் முருகா என யார் ஒருத்தங்க நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி முருகனுடைய பாதங்களோ வேலோ வந்து நிற்கும் அப்படிங்கிறதான் இந்த பாடலுடைய பொருள். அதனால முருகான்னு ஒரே ஒரு முறை பக்தியோட உள்ளன்போட நீங்கள் கூப்பிட்டாலே போதும், முருகனின் ஆறு முகம் வேல் திருவுரு எல்லாமே நமக்கு முன்னாடி தோன்றி நான் இருக்கிறேன் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்ற விதமாகத்தான் இருக்கும் இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தங்கள். அதனால இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த பாடலை பங்குனி மாதத்துல நிச்சயமாக எல்லாருமே சொல்லி பாருங்க. வாழ்க்கையில் முருகனுடைய அருளால எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இப்படிப்பட்ட பாடல் படிச்சாலே போதும், ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். அதுவும் முருகனுக்கு விசேஷமான இந்த பங்குனி மாதத்தில் சொல்றப்ப நிச்சயமாக முருகனே நம் கூடவே இருப்பார். அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த பாடலை படியுங்கள். நமக்கு வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் முருகனே பார்த்துப்பாங்க. இந்த பாடலை பெண்கள் தீட்டு காலங்களில் கண்டிப்பா படிக்கக்கூடாது. இந்த சின்ன விஷயம் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் எந்த ஒரு தானமாக இருந்தாலும் உங்களால் என்ன முடியுமோ சின்னதாக தானங்கள், சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. வாழ்க்கையில் நல்லபடியான புண்ணியங்கள் உங்களை தேடி வரும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உறவினர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். அவர்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.